நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNPSC யிலிருந்து மிக ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்று, அதாவது அதுக்கு உண்டான ஃபார்மேட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? மிக முக்கியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். இந்த ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் அரசு இ சேவை மையம் மூலமாக தான் நீங்கள் வந்து இந்த படிவத்தை வந்து பதிவேற்றம் செய்யணும். இதில் முக்கியமான ஒரு வரி வந்து இடம்பெற்றிருக்கு, ஒரு இரண்டு வரிகள். அந்த முக்கியமான இரண்டு வரிகள் என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன். சொல் கடைசியில் கொடுத்துருக்குறாங்க, தேர்வர் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வெவ்வேறு பள்ளிகளில் பயின்றுள்ளார் எனில் தான் பயின்ற ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக சான்றிதழை பெற வேண்டும். அதாவது சூழல் கருதி மாற்றுச் சான்றிதழ் பெற்று வேறு ஏதாவது பள்ளிகளில் இடையில் படித்திருந்தால் கூட அங்கு தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்று பெற வேண்டும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபார்மேட்டை முழுமையாக படிக்கிறேன். தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் திரு திருமதி செல்வி இடையில் பெயர் கொடுத்துருக்குறாங்க. வகுப்பு முதல் முதல் வகுப்பிலிருந்து வரை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு டேஷ் ஆண்டு முதல் டேஷ் ஆண்டு வரை இப்பள்ளியில் படித்தார் எனவும் மேற்குறிப்பிட்ட வகுப்புகளுக்கான படிப்பினை திருப்திகரமாக நிறைவு செய்தார் எனவும் சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக திரு திருமதி செல்வி எக்ஸ் டேஷில் உங்கள் பேர், அவர்களுக்கு தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது, வழங்கப்படவில்லை அப்படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக தமிழ் வழியில் படித்தோருக்கான முன்னுரிமை அளிக்கும் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது பிரிவு ரெண்டின் கீழ் ஆதார ஆவணங்களை சரிபார்த்தல் அடிப்படையில் இச்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இவ்வுள்ளடக்கங்களின் உண்மைத்தன்மைக்கு இச்சான்றிதழில் கையொப்பமிட்டுள்ளவர் முழு பொறுப்புடையவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக கல்வி நிறுவனத்தோட பெயர், அலுவலக முத்திரை. சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போன்று தான் டிஆர்பிக்கும் பின்பற்ற இனி பின்பற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.